எந்த ஆப்பும் இன்ஸ்டால் பண்ணாமல் Tamil keyboard typing, Tamil voice typing add பண்ணுறது. தமிழ் லாங்குவேஜ் கீபோர்டில் ஆட் பண்ணுறதுக்கு செட்டிங்ஸ் போய் லாங்குவேஜ் அண்ட் இன்புட் டைப் பண்ணோம்னா அதில் லாங்குவேஜ், அதில் தமிழ் செலக்ட் பண்ணி எல்லாம் செலக்ட் பண்ணணும். தமிழ் செலக்ட் பண்ணணும். கையெழுத்து செலக்ட் பண்ணிவிட்டு டன். அடுத்து கூகுள் வாய்ஸ் டைப்பிங்கில் போய் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி ஆட் லாங்குவேஜ் கொடுத்து தமிழ் ஆட் பண்ணணும். அடுத்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி இங்கிலீஷ் ஆட் பண்ணணும். இங்கிலீஷ் யூஎஸ் ஆட் பண்ணால் நம்ம ப்ரைமரி லாங்குவேஜ் கேட்கும். எதுனாலும் கொடுத்துக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம் ப்ரைமரி லாங்குவேஜுக்கு. இப்போது டைப் பண்ணுறதுக்கு லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணால் அந்த உருண்டையாக இருக்கிற அந்த குளோப் மாதிரியானதை ஒவ்வொரு டைம் கிளிக் பண்ணும்போதும் லாங்குவேஜ் சேஞ்ச் ஆகும். அடுத்து இன்னொரு மெத்தட், ஸ்பேஸ் பாரை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் லாங்குவேஜ் மாற்றிக்கலாம். லாங்குவேஜ் லிஸ்ட்டாக வந்துடும். இல்லை ஏதாவது இல்லை செலக்ட் பண்ணிக்கலாம் கையெழுத்து. அவ்வளோதான்.